வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். நம்ம ஐஸ்வர்யா வந்து கீழே விழுந்துடுறாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதனால் கொஞ்சம் சீரியஸான விஷயந்தான். எப்படிங்க இத்தனை பேர் இருந்தும் ஒரு கர்ப்பமாக இருக்க பொண்ணை வந்து ஒழுங்காக கவனிக்காமல் இருக்கீங்க, கீழே விழுற அளவுக்காங்க பார்த்து நீங்கள் கவனிக்காமல் இருப்பீங்க அப்படிலாம் சொன்னோடனே, இல்லை தடுக்கி விழுந்துட்டா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் டாக்டர் வந்து ரொம்ப திட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கௌதம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே நின்றுட்டு ஐஸ்வர்யாவை பார்த்துட்டே நிற்கிறாரு. அப்புறமா வெளியில் ஒரு குழந்தை ஃபோட்டோ இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஏக்கமாக பார்க்குறாரு. அப்புறமா மகா வந்து என்ன கௌதம் குழந்தை ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா உங்களை எதுவும் கேட்க மாட்டேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டிடுறாங்க. திட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து ச்சே என்ன இருந்தாலும் நான் என் குழந்தையெல்லாம் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நிஜமாவே ரொம்ப மனம் திருந்தி அவர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க ஐஸ்வர்யாவை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்ததுக்கப்புறமா சித்ரா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. உடனே வந்து ராஜலட்சுமி வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி ஐஸ்வர்யா வீக்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா அத்தை எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுறீங்களா அப்படின்னா, சொல்லு ஐஸ்வர்யா அப்படின்னு. நான் எதாக இருந்தாலும் இனிமேல் எங்கள் அம்மா பார்த்துக்கட்டும், கௌதம் என் முன்னாடி வர வேணாம் அப்படின்னோடனே கௌதம் ரொம்பவே வந்து அப்செட் ஆயிடுறாரு. அதேமாதிரி சித்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து ராஜலட்சுமி திரும்பவும் நான் இப்போ தானே சொன்னேன் சித்ரா கொஞ்சம் விட, அவளுக்கு என்ன தோணுதோ அவள் பண்ணட்டும் அதை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து மகாட்ட கேட்குறாங்க, என்னன்னு தெரியல அத்தை, நானும் கால் பண்ண எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து மகா வந்து சரி நான் எதுக்கும் ஆஃபீஸ் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க சூர்யா பார்க்கறதுக்கு. அங்கே போனால் சூர்யா வந்து ஏதோ 2-3 பேர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மகா ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுறாங்க. குடுகுடுன்னு ஓடி போய் என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் வேற சூர்யாவுக்கு ரத்தம் வருது. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு மகா ரொம்பவே பயந்துடுறாங்க. வாங்க உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம். ஐயோ மகா அதெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் ஃபோன் எடுக்காத போதே நான் நினச்சேன் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்ட்டு. இன்றைக்கி தானேங்க ஆஃபீஸ் வந்தீங்க, அதுக்குள்ளே என்னங்க பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஐயோ மகா இது என்னன்னே தெரியல, உனக்கு தெரியாது, நீ ஏன் உடனே என் மேலே தப்ப சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.